ஐயோ, இது அநியாயம். ஆனா நீங்க பண்ணு
போ தூக்கியா போ.
இருவேன். இந்த பணம் இருக்குது.
அதுக்கப்புறம் யாரும் இறங்க மாட்டோம்.
இடத்துல குடி சொல்றியா? ஐயோ எப்பா, நான் வரேன்.
போ பாரு, படிக்கிறதுக்கு
எனக்கு தெரியும், நான் வரல.
இரு பாருங்க.
அண்ணாட்ட ஒரு கோலை அதுக்கு பேர் அது அத்துரு எத்தும்பா
அதோ ரெண்டு பணம் இருக்குது, அதை எடுத்து போடு.
வா.
பணம் மண்டை மேலே ஊதிச்சுன்னா, ஊதிச்சுன்னா என்ன பண்ணுவ?
அதெல்லாம் வியாது.
வா, இறக்குறியா?
ஒரே போ அசு போ.
பாரு, நீ என்ன பணம் கிடக்குற
இரு.
ம், மாட்டேன்.
மாட்டியா? இரு வரேன்.
அங்கே பாரு, ரெண்டு பேரும் இறக்கலாமா?
ஏய் ஜிம்மிங் நடக்குது பாரு.
அரை அரை.
ஒரே சாசு.
இசு இழுத்து பாரு.
இல்லை இல்லை
நீ எப்பா என் மேலே உயிரம் இருக்குது, நான் வரல.
மாட்டி விடுமாமா மறுபடியும்.
ம், வா.
போ.
நான் வரல.
ஏய் இப்போ அறுப்பா.
இந்த அறக்குறேன்.
ஏய் அறுப்பா.
1 2. எப்பா எனக்கு இந்த விட்டுறது விளையாட்டு வேணாம்.
ஒட்டிக்கிச்சுப்பா, அங்கே பாரு, இதோ ஒரு ஒட்டிக்குது. ஓடியா, சும்மா வச்சுக்கிறேன்.
வந்துச்சு.
ஏய்
சரிதா?
எடு, இதெல்லாம் எடு, இதெல்லாம் எடு.
இந்தாப்பா, இதெல்லாம் குளிர்ச்சியா இருக்கும் உடம்புக்கு. அண்ணக்குள்ள அண்ணக்குள்ள போட்டுக்கோ தூள்லாம்.
நீங்கள் கோழி சிக்கன் வரீங்களா? ஐயா என்ன தூள் இது? வந்து பண்ணுங்க தூளாமே.
தூள் பண்ணுங்க.
ஐ வா, தூ கொடுங்க.
இது இன்னும் கொஞ்சம் முட்டை.
அதை தான் இது பிஞ்செல்லாம் இருக்க சொல்லிச்சு. இது அழிச்சிக்கணும். அங்கலாப்பு இதுக்கு அதிகம்.
எனக்கா
ஆமாம்,
இந்தா புடி, கேட்ச் புடி.
கேட்ச்
கிரிக்கெட்லாம் ஆடிக்கிறியா?
தூக்கு.
பாரு, கேட்ச் உனக்கு பிடிக்க தெரியுதா? தூக்குவா, கை கொடு. நான் இப்படியே நான் எங்கள் ஊருக்கு போக போகிறேன்.
கிரவுண்டு ரெடி பண்ணிக்கிறோம், கிரிக்கெட் ஆட போகிறோம் மே 1க்கு.
பார்த்தம்பா 5000 பரிசாமே.
ஆமாம், முதல் பரிசு.
ஆ போ, போகத்தான் போகிறீங்களா? இதோ பாரு.
அவங்க ஒரு ஆடுவாங்கப்பா நல்லா.
போய் வெஸ்ட்டு வரியா?
நான் வர மாட்டேன், நீங்கள் தான் குவாலிட்டிக்கு வரணும்.
போக மாட்டான், ஒன்று வச்சு விட்டு மச்சான். மேலே மேலே மேலே
இன்னொன்று இருக்குது பாரு. ஏ மேலே உட்காரு.
தூக்கி தூக்க.
ஆ ஏய் மந்த பக்கம்.
இரு இரு வைக்கிறேன்.
இந்தா சீமாடு. வாடா.
நீ எத்துன்னு போ மாமா. இந்த மரத்துல இருக்குது எனக்கு கொம்பு வேணுமே. இதோ கொம்பு எட்டல.
சும்மா எல்லாத்தையும் கிடப்பேன்.
ஏய் எல்லாத்தையும் அத்தை தான் நல்லா இருக்குன்னா நீங்க.
நான் துணியும் அறக்கணும், தர்பூசணியும் வேஸ்ட் பண்ணுறது கிட்ட வச்சு வர மாதிரி.
இந்த பேர் தர்பூசணி எவ்வளோ கிடக்குது. எப்பா இதுதான் எங்கள் கழனி.
இது யாருக்கும் தெரியாதா?
தெரியாது, தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல.
இதுதான் முளக்கா கழுவி நினச்சிட்டேன்.
இந்த மிளகா தோட்டம், பாம்பா
அப்படிதான் நினச்சிக்கணும். இப்போ கிணத்து உள்ள போட்டு போகிறேன் எல்லாத்தையும்
கிணறு
கூட்டிட்டா
கொட்டினா தள்ளி விட்டு கந்தூரில் கொட்டு தான்.
கிணத்து உள்ள போட்டு போகிறேன். ஆமா இந்த
மிக்க என்னோட துணி காயுது.
போ
கொட்டு
அதான் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு ஒன்பது.
இறக்கு ஏறு.
இறக்கு இறக்கு வை. ஐயோ
ஏய் இன்னும் இறக்கு கூட தெரியாதா உனக்கு? கொட்டு வா.
நான் வரல. இதுக்கப்புறம் ஐ மூச்சு வாங்குது.
ஏய் வா. ஏய் இதோ உனக்கு தூக்கி அந்த மூச்சு வாங்க.
புள்ள பையன் ஒதிக்கிறான் உன்னை.
ஏய் வா
ஐ போ போ, டயர்ட் இருக்குது உடம்பு.
வா.
போ
அவர் பேர் ஒரே இதுல 3 4 குளத்துக்காராரு.
வாங்க போ,
வா, ஆளு ஒரு இது போனா தந்துடலாம். வா வா.
வரேன் போ. நீ போ, நான் பாதி வழியில் வரேன். எனக்கு ஆண்டா இந்த மாதிரி நீ பண்ணீங்க அப்படின்னு தெரியல.
நீ தானே பணம் கேட்ட, என்ன முருகனை கூப்பிடு. சூர்யா வரும். வா, நீ வந்து காய வை வா. தன்னானி தன்னானி. எப்பா ஓய் நான் தர மாட்டேன் வா.
இதான் ஏரி. எப்படி நடந்து வராங்க பாருங்க. சீக்கிரமா உனக்கு அதை தூக்கி வந்து மூச்சு வாங்குதா? அதான் நைட்டு தூங்குனி, அப்புறம் என்ன பேண்டில் தூங்குன,
நான் எங்க தூங்கினா
அப்புறம் தூக்கம் வருதுன்ற தூக்கி பாரு ரெண்டு கொலைய. இது நான் ஒரு பணம் ஆகுது, ரெண்டு பணங்க.
உள்ள அப்படித்தான் மறு ஆப்ஷன்ல
கத்தியா பாக்குது?
அதுதான்.
அதா அது அதுவா? அதான் அதான் என்னது?
ஐயா, இது என்ன இது? ரவை வெயில போய் வந்து அப்படியே கச கசன்னு இருக்குது. இது அறுக்குது கைத்துல. ஏந்திரு இருக்கிற நானே அப்படியே மண்ணில் உட்காடுறேன். ஐய், உன் துணி துவைக்கிறவங்க நான் மாட மனுஷால இப்படி பரட்டி இருந்தா எப்படி துணி துவைப்பாங்க?
என்னது?
இதுக்கப்புறம் உன் துணி உன்னே துவைக்க விடுவாங்க.
வெட்டுவாருப்பா.
நேற்று அப்படியே
ஏய், கிளாரிட்டியாக இருக்குதப்பா. இது என்ன அந்த இது எடுக்கிறது மட்டுமா?
இது இல்லை, அந்த போனது
நாங்கள் யாரு?
ம் வா, உன்னை தான் கவர் பண்ணி விடியா.
நாங்கள் பேனுக்கே தீனி போடுறவங்க.
மாமா, இது ஏன் இங்கே வச்சுக்கிற? இன்னும் தூக்கி இப்படி மேலே போட வேண்டியதானே?
அது அந்த மாடு தள்ளி பிடிச்சிட்டான் அன்னைக்கு.
ஆ, இங்கே பாருங்க, தரணி வண்ணன் பணங்க வெட்டிக்கிறார் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக.
அது இன்னும் கொஞ்சம்
ஹாய் மக்களே,
எப்படி இருக்குன்னு தெரியல பணங்க.
சூப்பராக தாங்க இது.
எங்க நல்லா இருக்குது
ஹாய் மக்களே. இது என்ன நான் அப்பயே சொன்னேன், பிஞ்ச உங்களை யார் எங்கித்தி மூலிகை புரிஞ்சா கூட அரை வயிறு கூட நிரம்பாது.
இதை வெட்டு, இதை வெட்டு.
பிஞ்சி மாமா மாமா
ஆ, பணம் வேணா வாங்க என் கூட, அப்படிக்கா போகலாம்.
மூளை மரம் சூப்பராக இருக்கும்.
அல்சருக்கு ஒரு ஆளை வருமா?
நீ அன்னைக்கு பார்த்த பத்தியா? அங்கே அங்கே இருக்குது, அங்கே.
எங்க அங்கேயா?
ஆமாம், பைக்லேயே போகலாம்.
நான் வரல அவ்வளோ தூரம். எப்பா ஐயோ இறைவா, நோ நோ.
அது எவ்வளோ தூரம் கூட்டு ரோட்டு தான் இங்கே? 5 நிமிஷம். இங்கே பாருங்க, இழைச்சா இருக்குது பாரு பணம்.
ஒயரை வெட்டுற போகிறேன்.
அவர் பேசுறது பாத்தியா? இங்க பாருங்க,
இங்கே பாருங்க மக்களே, வெயிலுக்கு ஏற்ற உணவு இதுதான், நுங்கு.
வெயிலுக்கு இடமா இருக்கும்.
ஆமாம்,
இங்க பாருங்க மக்களே, ஃபேன் போது பாய் போடுகிறேன், தூங்க போறேன்.
என்ன டல் ஆயிடுச்சே டிஸ்பிளே.
இயற்கையான பழங்கள்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை.
ம்,
ரொம்ப கஷ்டகாலமாகி போச்சு.
ஆமாம், வெயில் காரணமாக.
பனை மரத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க.
ம் ம்
இப்போ நாங்களே ஹைபிரிட் மரம் வச்சிருக்கிறோம்.
ஒன்றுமே.
விதை போட்டு வர வச்சுக்கிறோம். பனங்கொட்டையை போட்டு வர வச்சுக்கிறோம். பாருங்க மக்களே,
ஏன் பள்ளத்தில் ஏன் படுகிற இப்படி போடு மேலே.
இங்கே காற்று நல்லா வரும்.
காற்று அங்கே நல்லா வரும்.
நாங்கள் விதை போட்டு பனங்கொட்டை போட்டு பனை மரம் வர வச்சுக்கிறோம்.
இன்னைக்கு என்ன பக்கத்துல நாடகம்? என்ன ஊரு?
பக்கத்துலேயே இருப்போம்.
நீ நேற்று சொன்ன அங்கே தானே?
ம், அது பக்கத்து ஊரே.
ம்.
ஆமாம், உண்மைதான்.
வாஷிங் மிஷின் ஓடுதா இல்லையா?
ம்.
அது உள்ள பெரிய குடும்பம் நடத்திக்கிறது.
யார் மாமா நீ வாங்கினா?
ஓடுது இவரு விக்கி.
ஆட்டோமேட்டிக் வாங்க வேண்டியதானே?
அவருக்கு அது போதும் 4000 ரூபாய்க்கு.
வா வா வா.
இது ரெண்டு நல்லா இருக்குது.
சாப்பிடு நல்லா இருக்குதா டக்குன்னு. இந்த வக்கி சாமி, இந்த வக்கி சாமி என்ன நின்று போச்சு மச்சான்?
சாப்பிட்டா தான் வீடியோ போவான்.
நின்று போச்சா?
அவன் தான் அது மாதிரி படிச்சு போச்சு.
ஓடுது ஓடுது, டச் பண்ணு. அது காட்டுது 3 நிமிஷம்.
உன்னை நினைச்சேன், பாட்டு படிச்சேன், தங்கமே
ரொம்ப என்னடா இந்த வாட்டி இது மாதிரி இருக்குது. சின்ன பணம் இதை விட நல்லா இருக்கும்டா இது மூளை மரம்.
ஆமாம், இப்பெல்லாம் மாறி போகுது. சீசன் மாறுற மாதிரி ரகம் மாறி போகுது தெரியுதா?
அம்மா நாமா பணங்கெல்லாம் உரிக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிறாங்க?
ம். ஒரு வருஷம் தம்மா மரமாக இருந்தாலும் கண்ணாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் காய்.
யார் நானா?
ஏய் வா.
வாங்குது மாமா,
இந்த வாட்டி சோத்துக்கா மாதிரி இருக்குதா?
நல்லா இருக்குது பணங்க. வானா போ, வானா உனக்கு தான் நட்டம். இப்போ நாங்கள் சாப்பிட்ற எங்களுக்கு லாபம் சொல்லுவாரு.
மேலோட மாமா கண்ணுலாம்.
ம்.
இது நாடா அருமையாக இருக்குது அது.
இல்லை, அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தாட்டி மாறும். தம்மா பணம் அதில் கூட கண்ணு சும்மா சூப்பராக இருக்கும்.
இப்போ 2 பணம் துண்டு வயிறு வயிறு பிடிச்சி பாப்போம் இருக்கானா?
வா மக்களே.
தண்ணி குடிங்க.
இயற்கையை சாப்பிட்றோம் இல்லை.
இயற்கையா நாங்கள் உருவாக்குன ஹைபிரிட் பனை மரம்.
ஏய், இது என்ன ஹைப்ரிட்டு?
அதெல்லாம் சொல்லக்கூடாது ஹைப்ரிட்லாம் இல்லை. இதெல்லாம் எங்க இருக்குது ஹைப்ரிட்டு?
ஏன்
ம்.
பனை மரத்தெல்லாம் ஹைப்ரிட் இல்லை.
கண்டுபிடிக்க போறாங்க பாரு இப்போ வெளிநாட்டுக்காரு.
இளநீர் ஏரியா சின்ன மரத்தில் வந்து ஒரே ஒரு காய் அவங்க நர சொன்னாங்க.
ஐயோ ஐயோ, இது வேறப்பா.
அதை வீடியோ எடுத்து போட்டுடணும்.
அவள் தான் குழந்திருப்பாங்க என்ன
ஏன்?
ஊரா முடிஞ்சாச்சு தோப்பு அது.
சின்ன மரத்துல ஏறி.
அது வேலி போட்டுக்குது அதுவும். அது
சரி, அதில் எப்படி போய் மெண்டல் வேஷம் இல்லையா வரட்டா?
மென்டல் வேசலையா போலீஸ் கொஞ்சம் மென்டல் ஆகிட்டாங்க.
நான் நாடகம் முடிச்சுட்டு
கவர் பண்ணிக்கிறேன் பாரு, 3 பேரும் கவர் ஆகிருங்க. கரெக்டாக பாருங்க மக்களே. பாருங்க, பணங்க சாப்பிட்றாங்க பாரு வெயிலுக்கு. இயற்கையான உணவு.
ஒரு வெட்டிலே வீமாது படுக்கு படுக்குன்னு.
எப்படி தெரியலடா.
இனிப்பு இல்லை.
வருஷத்துக்கு ஒரு தாட்டி மாறும் காய்.
இது எப்படி இருக்குன்னு தெரியுமா காய?
எம்மா இவ்வளோ ஆழம் இருக்கும் கண்ணு. இந்த வாட்டி பார்த்தா இந்த பேசிக்குது, கண்ணு சரியில்லை. ஒரு வருஷம் பார்த்தா அந்த மாதிரி
இன்னும் 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுக்கட்டுமா கட்டப் பண்ணுவா?
வேறு இன்னும் 2 நிமிஷம் கட் பண்ணுறது போதும்.
ஆ பேசுப்பா.
எதுவுமே பழம் சாப்பிட்றேன்.
சரி,
பணங்க சாப்பிட்டுங்கன்னு தான் பேசணுமா? பணங்க சாப்பிடாத.
ஆச்சுன்னா இது தண்ணி நல்லா ஆழமாக போகுது இந்த பனங்காய்க்கு.
அது பெரிய பணங்க அது.
அபி பாரு, பனங்க சாப்பிட்றாரு.
ம் இங்கே பாருங்க, kalaidevi nadaga mandram குழுவினர் அபி பனங்காய் சாப்பிட்றாரு பாருங்க வெயிலுக்கு.
கதாநாயகி.
கதாநாயகி
இப்பதான் நான் ஹீரோ.
வெக்கப்படுறாரு மக்களே.
ஊரில் போனோன்னு கேட்க போகிறாங்க உங்கள் கைனியா.
ஆமாண்ணு
ஆமா, ஒரு லேண்ட் வாங்கி போட்டு வச்சுக்கிறேன். ஒரு
10 ஏக்கரால.
பொண்ணு மூட வாங்கி போட்டு வச்சுக்கிறேன். அங்கதான் போய் இயற்கையாக நான் தூங்கிட்டு வரேன்.
இதில் தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். நல்ல பழங்கள்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா இல்லாத பழங்கள்லாம் அவங்க போய் சேர்க்கணும்.
ஆமாம், இதுவே இன்னும் கொஞ்சம் தூக்கி இருக்கணும். இந்த இது தூக்கிருந்தோம்னா ஹைட்டு உனக்கு காற்று வந்துருக்கும். அந்த ஸ்டெப் போட்டுருக்கணும்.
அப்போ பள்ளமா இருந்ததுடா,
பள்ளமாக இருந்ததுல்ல.
தூக்க முடியாது. இங்க போட்டுக்குது இல்ல,
புது காட்சிருந்தா சாறு கீரில் அடிக்கும், மழை வந்தால் அப்படியே சொருன்னு முள்ளே வரும் தண்ணி.
இது சும்மா இது போட்ட பிற்பாடு தான் இந்த பிளானிங்.
ஆமாம், நம்ம சும்மா இந்த மாடு கட்டுற மாதிரி தான் போட்டோம். அப்புறம் ரூம் போட்டோம், அப்புறம் மேடை போட்டோம்.
இது
முதல்ல இதுக்கு மட்டும் சும்மா மாடு கட்டுறது, நாலு மாடு நிற்கிற மாதிரி பிளானிங் வந்தது.
போட்டது
அப்புறமேட்டுக்கு மாட்டுக்கு போட்டு நீங்க எங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு இதை மாத்துனது.
இது மாடு மாதிரி கிடையாது, வீடு மாதிரி இருக்குது.
வீடு தான். இப்போ இபி வாங்கியாச்சு, ஒரு குடும்பமே இங்கே இருக்கலாம். நான் இதுதான் அப்போ டைல்ஸ் போட்டிருந்தா அது வேற லெவலாக இருந்திருக்கும்.
இல்ல தனியா எழுதலடா இதுக்கு இதுக்கு அதுக்காட்டி உனக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு ஸ்டாப் ஆக்கி வந்து அளவுலாம் எடுத்துன்னு போயிட்டானுங்க.
இந்த மேடைக்கு டைல்ஸ் போட்டு. ம்
நம்ம இன்னொன்னு கெட்ட நேரங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ண முடியும்? நம்ம நினைக்கிறது ஒன்றாகுது, நடக்கிறது ஒன்றாகுது.
இதெல்லாம் எப்படி உரி போகிறேன்னு தெரியல, மயக்கமாக வருது பின்னாடி.
மயக்கம் வருதா?
ஆமாம்,
அது பூரா நீ சாப்பிட்டு காலி பண்ணாதான்.
வா மாமா போதும் வா, கட் பண்ணுற.
இதை வேணும்
கட் பண்ணுறோம். அவர் பேசவே இல்லையா? இந்தா
அது தெகுத்து
தெகிட்டுதா? கல்லா அது தெகிட்டுது.
நீ வந்து ஊறி வா.
நீங்க ஊறிங்க, நான் டெய்லி சாப்பிடுவேன்.
ஊரி வா.
பாய் பாய் மக்களே.
பேசு அங்க அபி காமி.
நான் ஒன்றும் ஒரு நாள் கூட விற்க ஒரு பணம் சொல்கிறேன்.
வெயில் நாள் ஒரு பண்ண சாப்பிட மாட்டேன் சொல்லிட்டாரு படமேலே.
ம்.